இது மாதிரியான நடவடிக்கைகளை தடுப்பதற்காக நம்ம தொடர்ந்து எடுத்த நடவடிக்கையின் பலனாக இப்போது அது மாதிரியான நிகழ்வுகள் எதுவும் நடக்கலை.
இந்த சரித்திர டெஸ்ட்ல வந்து நம்ம எவ்வளோ பேர் கவுன்சிலராக கவுண்டிங் இருக்கு?
அது வந்து தொடர்ந்து மாறிட்டு இருக்கும். ஏன்னா வந்து சரித்திர பதிவேடு ஆரம்பிக்கிறதும் க்ளோஸ் பண்ணுறதும் அவங்க எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து நம்ம அது பண்ணுவோம். அதனால் அந்த நம்பர் மாறிட்டே இருக்கும். ஸோ ஒவ்வொரு மாதமும் அது மாறிட்டு இருக்கும். அது சுமாராக வந்து நமக்கு கோயம்புத்தூரில் ஒரு 600 பேர் கண்காணிக்கப்பட்டு அது மாதிரி.
இந்த தமிழ்நாடு தென் மாவட்டங்கள் மட்டும் இல்லாமல் வட மாநிலங்களும் கொஞ்சம் பேர் இந்த தேவையற்ற அந்த ரவுடிசத்தில் இறங்கி இருக்கிறதா தகவல் சொல்கிறாங்க. அந்த மானிட்டரிங் எப்படி?
இப்போ கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் மற்ற மாநிலங்களில் உள்ள ரவுடிகள் யாரும் இங்கே வந்து எந்த வழக்கிலையும் சம்மந்தப்படலை. சமீப காலத்தில் குறைந்தபட்சம் இல்லை, கடந்த ஒரு 3-4 வருடங்களாக அது மாதிரி எதுவும் நிகழ்வுகள் தெரியலை நமக்கு. பட் அது ரவுடிகள் யாராக இருந்தாலும் சரி, அது எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி தான், எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி தான், அது நம்முடைய கண்காணிப்பில் இருப்பாங்க. கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்.
பெரிய அதிகாரிகள் சொல்வது போன்று இப்போ இங்க துப்பாக்கி கலாச்சாரம் வந்து தலை தூக்கியிருக்காரு. ரவுடிகளை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற போது நம்ம துப்பாக்கியால வந்து அவங்கள தண்டிக்கிற ஒரு சூழல் வந்து தமிழக காவல்துறை கையில் எடுத்துருக்குன்னு சொல்லலாம்.
வாய்ப்பு இல்லை, அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து உங்களுக்கு கடந்த சில வருடங்களாக பார்த்தோம் அப்படின்னா வந்து துப்பாக்கி பயன்படுத்தி குற்றங்கள் செய்கிறது வந்து இல்லை. ஏன்னா வந்து நம்ம உடனடியாக அதை தடுக்கிறோம். இப்போ இந்த வழக்கில் வந்து துப்பாக்கி கைப்பற்றப்பட்டாலும் அந்த கொலை செய்வதற்கு துப்பாக்கி பயன்படுத்தப்படவில்லை. அந்த குற்றவாளிகளை மேற்கொண்டு நாம் விசாரணை செய்ததில் அவங்ககிட்ட இருந்து கைப்பற்றியிருந்தோம். பட் கொலை செய்வதற்கு துப்பாக்கி வந்து பயன்படுத்தப்படவில்லை. அதே போல் குற்றவாளிகளை கட்டுப்படுத்துவதற்கு, முக்கியமாக ரவுடிசத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு காவலர்கள், காவல் அதிகாரிகள் வந்து துப்பாக்கி எடுத்துகிட்டு போகிறது வந்து பார்ட் ஆஃப் the duty. ஒன்று, கண் முன்னாடி காவல்துறையினுடைய கண் முன்னாடி எதுவும் மர்டர் போன்ற பெரிய குற்றங்கள் நடந்துடக்கூடாது. ஏன்னா சட்டத்தில் வந்து அது மாதிரியான முயற்சி நடக்கும்போது காவலர்கள் துப்பாக்கியை பயன்படுத்தலாம் என்ற ஒரு இது இருக்கின்றது, சட்டத்தில் இருக்கின்றது. அதே போல் காவல் அதிகாரிகள் இது போன்ற பயங்கரமான ரவுடிகளை ஃபாலோ பண்ணும்போது தங்களுடைய தற்காப்புக்காகவும் துப்பாக்கியை எடுத்து செல்கின்றார்கள். துப்பாக்கியை எடுத்துகிட்டு போகிறது கண்டிப்பாக இது மாதிரியான ஒரு சூழலில் பயன்படுத்துறதுக்காக தான். அதனால் துப்பாக்கியை பயன்படுத்துவதற்காக நாம் எடுத்து செல்கிறோம் இல்லை, தேவைப்படும் போது மற்றவர்களை காப்பாற்றுவதற்காகவும் காவல்துறையினுடைய தற்காப்புக்காகவும் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் போது கண்டிப்பாக சூழல்.
சரித்திர வழக்குல சம்பந்தப்பட்டவங்களுக்கு இது அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கோம்.
சார், தற்போது இந்த
அச்சங்கிறத விட நம்ம சட்டப்பூர்வமாக காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்க தயங்காது அப்படிங்கிற ஒரு செய்தியை கண்டிப்பாக சொல்லணும்.
போலீஸ் அக்கா
இப்போ மாவட்ட ஆட்சியர் நேற்று ஒரு கடிதம் போட்டிருக்காரு சார், பத்திரிகை செய்தி, இந்த போலி நிருபர்களை எப்படி மானிட்டர் பண்ணப்படுறது?
இல்லை, போலி நிருபர்கள் அப்படிங்கிற ஒரு இது வந்து பிரச்சனை இன்னைக்கு புதுசாக வந்ததில்லை, பல காலமாக இருந்துட்டு இருக்குது. அது வந்து காவல்துறையை பொறுத்த வரைக்கும் புகார்கள் வரும்போது கண்டிப்பாக நம்ம கடுமையான நடவடிக்கை எடுக்கிறோம். இப்போ சமீபத்தில் கூட ஒரு புகார் வந்திருக்குது, அதில் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸ்பெசிஃபிக்காக யாராவது பாதிக்கப்பட்டவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம நடவடிக்கை எடுப்போம்.
சார், போலீஸ் அக்காவுடைய ஸ்கீமில் இப்போ நம்ம எல்லா கல்லூரியிலையும் பண்ணியிருக்கோம் சார். இந்த பள்ளி கல்வித்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் அந்த கண்காணிப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா ஒப்பணக்கார வீதியும் இந்த சின்ன சின்ன ஸ்கூல்ஸ் எல்லாமே கொஞ்சம் மானிட்டர் பண்ணுறீங்க. பட் இருந்தாலும் இந்த விழிப்புணர்வு இந்த குழந்தைகளுக்கு கொடுக்குறதுக்கான
விழிப்புணர்வு வகுப்பு போனதுக்கு அப்புறம் வழக்கு பதிவு நிறைய நடந்திருக்கு சார். கடந்த வருடம் ஒப்பிடும்போது இந்த வருடம் நிறைய நடந்திருக்கு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்கு அடுத்த இப்ப என்ன மேல் முயற்சி என்ன?
அதாவது ஒன்று வந்து நடந்த சம்பவங்களை வெளியே கொண்டு வர்றது, ரெண்டாவது சம்பவங்கள் நடக்காமல் தடுக்கிறது. இந்த ரெண்டு கோணத்துலேயும் வந்து போலீஸ் அக்கா இதில் நம்ம பார்க்குறோம். ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பள்ளி கல்வித்துறையோட மாவட்ட நிர்வாகத்தோடு சேர்ந்து காவல்துறை அதாவது பள்ளிக்கு சென்று இடை நின்ற குழந்தைகளெல்லாம் கண்டுபிடிச்சி ஆப்ரேஷன் ரீபூட் அப்படிங்கிற பேரில் 300க்கும் மேற்பட்ட குழந்தைகளை திருப்பி ஸ்கூலில் சேர்த்துருக்கோம். அவங்கள சேர்த்தது மட்டும் இல்லாமல் எவ்ரி பீரியாடிக்கலாக அவங்கள கூப்பிட்டு பேரண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அவங்களுடைய பிரச்சனைகளை தெரிந்து கொண்டு இந்த குழந்தைகள் தொடர்ந்து படிப்பதற்கு உள்ள வசதியை செய்து வருகின்றோம். அதே போல் அந்த பள்ளிகளிலுக்கு அருகில் போதைப் பொருட்கள் விற்பதை வந்து 100% ஸ்டாப் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா அந்த டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ், கூலிப் போன்ற டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் ஒரு சில மாணவர்கள் பயன்படுத்துறது தகவல் தெரிஞ்சு அதனில் புலன் விசாரணை செஞ்சு சப்ளையர்ஸ் யார் யார் அப்படிங்கிறத நம்ம பிடிச்சிருக்கோம். இப்போ சமீபத்தில் கூட வந்து ஒரு 1000 கிலோ டன், ஒரு டன் வந்து பெங்களூர்லேருந்து வந்த குட்கா பறிமுதல் செய்யப்பட்டது. ஸோ பள்ளி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களை போதைப் பொருட்கள் அவர்களை அணுகாமல் இருப்பதற்கும் வேறு ஏதேனும் அவர்களுக்கு சட்டம் சார்ந்த சட்டம் ஒழுங்கு சார்ந்த பிரச்சனைகள் அவர்களுக்கு வராமல் இருக்கும் காவல்துறை பள்ளி கல்வித்துறையோடு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது.
நவீனமயமாக்கப்பட்ட உலகத்தில் சைபர் கிரைம் நிறைய அதிகமாகிடுச்சு. பல்வேறு காவல் நிலையங்களை விட சைபர் கிரைம்ஸ் முன்னாடி நிறைய பேர் உட்காந்துட்டு இருக்காங்க. அதோட வழக்குகள் விவரங்கள் இந்த வருஷம் எவ்வளோ அதிகமாக இருக்கு?
இல்லை, சைபர் கிரைம் வந்து கண்டிப்பாக நிறைய கிரைம்ஸ் வந்து ரிப்போர்ட் ஆகுது. சராசரியாக ஒரு நாளைக்கு வந்து 15லேருந்து 20 கம்ப்ளைண்ட்ஸ் வருது. காவல்துறை தொடர்ந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி வந்தாலும் ஒரு சில பேர்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ அதில் குற்றத்தில் பலியாகிறாங்க. முக்கியமாக இப்போ வந்து இந்த ஆன்லைன் ட்ரேடிங் இதில் வந்து நிறைய பேர் அதை பற்றி முழுமையாக புரிஞ்சிக்காமலோ, இல்லை ஒரு சில நபர்களால் ஏமாற்றப்படுறதுனாலையோ, இல்லை ஒரு சில நேரம் டாஸ்கிங் கொடுத்து, அதாவது ஏதாவது ஒரு நம்பர்லேருந்து ஒரு லிங்க் வந்து நீங்கள் உங்களுக்கு மாதம் இவ்வளோ சம்பாதிக்கணும்னா இதில் சேருங்க அப்படின்னு சொல்லி அதில் லிங்க் வருது. அதிலிருந்து ஒரு டெலிகிராம் குரூப்புக்கு அவங்கள லீட் பண்ணி கொண்டு போகிறாங்க. அந்த குரூப்பில் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த குற்றவாளிகளோட சம்மந்தப்பட்ட நபர்கள் தான் இருக்கிறாங்க. அவங்க இந்த புதுசாக வந்த நபரை பிரெயின் வாஷ் பண்ணுறது மாதிரி பல செய்திகளை அந்த டெலிகிராம் குரூப்பில் போட்டு அவங்க வந்து மாதம் இவ்வளோ சம்பாதிக்கிற மாதிரி ஒரு பிரமையை உருவாக்கி இவர்களை அந்த குற்றத்துக்குள் இழுத்து அவங்களோட பணத்தை இழக்க செய்கிறார்கள். இது மாதிரியான குற்றங்கள் நிறையா நடக்குது. அதே போல் இந்த ஃபெடெக்ஸ் ஸ்கேம் அப்படிங்கிற ஒரு பேரில் திடீர்னு கால் பண்ணி போலீஸ் அதிகாரி பேசுகிற மாதிரியோ, இல்லை போதைப்பொருள் கட்டுப்பாட்டு அதிகாரி பேசுகிற மாதிரியோ பேசி உங்களுடைய ஆதார் கார்டை